திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஏ ரெட்டிபாளையம் பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன் அஞ்சலக ஊழியராக பணிபுரிந்து பணி நிறைவு செய்தார். பாராட்டு விழா மற்றும் பாராட்டி வழியனுப்பு நிகழ்ச்சி பொன்னேரி அடுத்த தடபெரும்பாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் திமுக நிர்வாகிகள் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் கதிரவன், ML Ravi, நகர்மன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதன், மாநில வர்த்தக அணி துணை அமைப்பாளர் பாஸ்கர் சுந்தரம், மாநில அமைப்பு சாரா துணை செயலாளர் ART Udayasuriyan, councillor அன்பு, மாவட்ட சிறுபான்மை அமைப்பாளர் பழவை அழவி, ஆதி திராவிட துணை அமைப்பாளர் கோபால், தொண்டரணி துணை அமைப்பாளர் சஞ்சய், ஒன்றிய செயலாளர்கள் சுகுமாரன், ஜெகதீசன், செல்வசேகரன், மேஞ்சூர் சுப்பிரமணி, ஜாக்டோ ஜியோ உயர்மட்ட குழு உறுப்பினர் தமிழ்நாடு டாக்டர் ராதாகிருஷ்ணன், பட்டதாரி ஆசிரியர் சங்க தலைவர் காத்தவராயன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் தடபெரும்பாக்கம் பாபு, ஏரெட்டிபாளையம் கவிதா மனோகர் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆலடு பாலாஜி, கிளை செயலாளர் அபிரெட்டி ராகவன், ஆனந்தன், கோதண்டன், தீபன்ராஜ், யோகேஷ் ராஜ், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், அஞ்சலக பணியாளர்கள், உறவினர்கள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வெயிட் பண்ணுங்க. ஓகே, அப்படியே கொஞ்சம் ஜாயின் பண்ணிடுங்க. பாருங்க, அப்படியே கொஞ்சம் ஜாயின் பண்ணிடுங்க. அக்கா கொஞ்சம் திரும்பி. நேரம் நேரம் நேரம். வெயிட் பண்ணுங்க.